எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எங்களோட சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். ஊரில் பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது, எங்கள் ஆயா மட்டும் தான் இருக்காங்க இப்போது. ஸோ எங்கள் ஆயா வந்து எனக்கு சாப்பாடு போட போகிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ஆயா கையில் நான் சாப்பிட போகிறேன். ஸோ அந்த சந்தோஷத்தில் நான் போகிறேன். ஆயா, என்ன ஆயா சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன் எனக்கு? ஆயா பாயங்கோயம்பா?
பாயங்க.
ஆயா
இல்லை, காத்தல் கோயம்புத்தா.
பாயங்கோயம்பா? என்னய்யா எப்படி சொல்லிட்ட?
யார் சாப்பிடுறது?
சரி விடு, எது கொடுத்தா என்ன, வயிற்றுக்கு போதா, திருப்தியாக சாப்பிட்டேனா அவ்வளோதான். அண்ணா ஐயா இப்போ இது போட போகிறேன் ஐயா யூடியூப்பில்.
அந்த பொண்ணு டான்ஸ் சூப்பராக போடா. அதுதான் நான் குள்ளமா இல்லை இல்லைன்னு பிடிச்சிட்டு அந்த பொண்ணு அருமையாக போடுறா.
ஆ சரி சரி, பசிக்குது பேரனுக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்துகிட்டு வரியா?
அந்த பொண்ணை ஆ எத்தனை வரனே கூப்பிட்டாடா அந்த பொண்ணை. டான்ஸ் போடா. மணிகண்ணுங்க
ஆயா அப்படியே கொடு, உள்ளே சாப்பிட கொஞ்சம் இதுவாக இருக்குது, வெளியே கொஞ்சம் காத்தோட்டமாக சாப்பிட்றேன்.
ஃபேன் போடேன்.
இல்லை இல்லை வேணாம் ஐயா, வெளியே உட்காந்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
ஐயோ ஐயா,
அது பாருங்க சாப்பாடு ஆயா பேரனுக்கோசம் பாசமாக வச்சு கொடுத்துக்கிறாங்க. குழம்பு பாருங்க.
இந்த கோயம்பு இந்த கோயம்பு கிடக்குது, கேரட்டு கிடக்குது. இதெல்லாம் இன்னைக்கு எத்தனையோ குழம்பு.
சரி ஆயா, என்னது இது?
இதோ இதோ இது சேப்பங்கிழங்கு, இது கேரட்டு வெட்டுறது.
இது ஆ ஆ எல்லாம் எனக்கா ஐயா செஞ்ச?
ம் நீ வந்தா சரி ஐயா.
எனக்கா செஞ்ச?
இந்த
பார்த்தீங்களா எல்லோரும் பாருங்கள், பெரிய பெரிய ஆளானாலும் சரி சின்ன குழந்தையாலும் சரி, யாருமே வந்து பெத்த தாயும் சரி பெத்த ஆயாவாக இருந்தாலும் சரி என்றைக்குமே மறக்காதீங்க. இதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ காலம் ஆனாலும் எங்கள் ஆயா ஆயா தான், அம்மா அம்மா தான். பார்த்தீங்களா, அவங்க இன்னும் சாப்பிட கூட இல்லை, ஆனால் நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லி வெயிட் பண்ணி எனக்கு சாப்பாடு போடுறாங்க. பாருங்கள் எங்கள் ஆயா பாருங்கள், இதான் எங்கள் ஆயா. எங்கள் ஃபேமிலி எல்லாம் கே காட்டணும்னு சொன்னீங்களே, எங்கள் ஆயா சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மேட்டு வயலாமூர். எந்த ஊர் பக்கத்துலனா வந்தவாசி சேத்பட் போலூர் போகிற ரோட்டில் தான் நம்ம ஊர் இருக்குது. ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் எங்கள் ஆயா காட்ட ஆயா எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல ஆயா. ஆ வணக்கம்னா என்ன அது க கை சின்னம் காட்டுற மாதிரி காட்டுற.
வணக்கம்.
சரி போட போட, பசிக்குது பசிக்குது.
இது இது மேக்கப்பா?
குழம்பு ஊத்தாயா? மேக்கப்லாம் ஒன்றும் இல்லையா, அப்படியே தான் குளிச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா சுடத்தாண்ட வச்சு திரும்பி. ஆ ம்
ஸோ எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க எல்லோரும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில பேர் நேம் ஞாபகம் இருக்குது.
இந்தா குழம்பு குழம்பு என்ன பண்ணுறது? நான் வடை போ வடை சுட்டுருந்தா ஓஞ்சிருக்கும்.
ஜெகன்யா ஐயம்பட்டி, ரஞ்சினி கே, சுகன்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதா ரவி, நிறைய பேர் இருக்காங்க.
நான் என்னால் முடியல.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. ஸோ மென்மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. Bye. எங்கள் ஆயா கொடுத்த சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். ம்.